அவளை கடைக்கு போய் டேப்லெட் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புறதுக்கு இங்க இருக்கிற நாங்க யாரும் கல் நெஞ்சக்காரங்க இல்ல. அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. வீணாவும் எவ்வளவோ சொல்லி பாத்துட்டா, அவ கேட்கவே இல்ல. காவேரியும் நானும் வீட்ல இருந்திருந்தோம்னா அவளை வெளியில போக நாங்க விட்டுருப்போமா? இப்படி எதையுமே முழுசா தெரிஞ்சுக்காம நீ என்ன பேச்சு பேசிட்டு இருக்க?
பெரியமா, நீங்க என்னதான் காரணம் சொல்லி சமாளிச்சாலும் என்னால அதை ஏத்துக்கவே முடியாது. வெளியில போயிட்டு வர்றதுக்குள்ள துர்காவை காணோன்னு என் தலையில இப்படி ஒரு இடியை தூக்கி போடுறீங்க.
அசோக், முதல்ல என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழாத. வீணா என்கிட்ட துர்காவை காணோன்னு சொன்ன உடனே இவ்ளோ நேரம் ஆச்சே இன்னும் வரலையேன்னு நானும் அக்காவும் பதறி போய் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு தாண்டா வந்தோம். ஆனா அவ எங்கேயுமே இல்ல. வீணாவும் துர்கா நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் இருந்தா. நாங்களும் அவளோட நம்பருக்கு ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனா அவளோட நம்பரே ரீச் ஆகலையே. நாங்க என்ன பண்ண முடியும்?
எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா நீங்க 3 பேரும் எவ்வளவு கூலா பதில் சொல்றீங்க. அண்ணி, துர்கா எந்த டைம்ல மெடிக்கல் ஸ்டோர் போனா ஞாபகம் இருக்கா?
கரெக்டா தெரியல, பட் 11 மணில இருந்து 12 மணிக்குள்ள இருக்கும் தம்பி.
அண்ணி, துர்கா இங்க இருந்து மெடிக்கல் ஷாப் போயிட்டு போனவ திரும்பி வரல. திரும்பி வரலன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எனக்கு ஃபோன் பண்ணிருக்கணும்ல. இந்த வீட்ல இருந்து யாருமே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணலையே, ஏன் நீங்க யாரும் எனக்கு கம்யூனிகேட் பண்ணல?
இல்ல அசோக், நான் உனக்கு ஃபோன் ட்ரை பண்ணலாம் தான் நினைச்சேன். ஆனா துர்காவை காணுன்ற பதட்டத்துல எனக்கு மயக்கம் வந்துருச்சு.
ஏ சொல்லு, நிக்காத சொல்லு.
டாக்டரை வீட்டுக்கு வர சொல்லி எனக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தாங்க. அத்தைக்கே இந்த விஷயம்லாம் முழுசா இப்பதான் தெரியும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த விஷயம் ரொம்ப பெருசாச்சு அசோக். அதுக்குள்ள நீயே வந்துட்ட அசோக்.
அண்ணி ப்ளீஸ் கொஞ்சம் மறுபடியும் நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. கரெக்டா அவ எந்த டைமுக்கு போனான்னு கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி சொல்லுங்களேன்.
துர்கா காலையில 11:20க்கு மெடிக்கல் ஷாப் போனா. ஏன்னா அந்த டைம்ல தான் எனக்கு கஸ்டமர் கேர்ல இருந்து கால் வந்துச்சு.
11:20க்கு போயிருக்கா. இப்ப மணி என்ன? ஏன் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க? ச்சே, உங்களால பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. உங்க ஒவ்வொருத்தங்க மேலேயும் எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன் தெரியுமா நான்? ஆனா இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்வீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இல்ல அப்புறம் நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு தலைவலி வந்ததெல்லாம் சரிதான். ஆனா நம்ம வீட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் மெடிக்கல் ஷாப் இருக்கு, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்களே போய் வாங்கிருக்கலாமே. அதை விட்டுட்டு நீங்களே தலைவலின்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி துர்காவை வெளியே வர வச்சு அவகிட்ட நீ போக வேணான்னு வற்புறுத்தி அதுக்கப்புறம் மனசு கேட்காம அவ மெடிக்கல் ஷாப்புக்கு போயிருக்கானா? இது எல்லாமே பிளான் பண்ணி நடந்த மாதிரி இருக்குல்ல? துர்காவை வெளியில அனுப்பணுங்கிறதுக்காக இதெல்லாம் நீங்க சேர்ந்து பிளான் பண்ணிருக்கீங்க. எனக்கு நல்லா தெரியும். எனக்கு வர ஆத்திரத்துக்கு யாரும் என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க. எனக்கு உங்க யாரோட முகத்தையும் பார்க்கவே பிடிக்கல. ச்சே! துர்கா எங்க போயிருப்பா? ஒருவேளை கௌரிய பாக்குறதுக்காக ஊருக்கு கிளம்பி போயிருப்பாளோ? அப்படி இருந்தாலும் துர்கா நம்ம கிட்ட சொல்லாம போக மாட்டாளே. எதுக்கும் விசாரிச்சு பாப்போம்.
எதுக்கு அசோக் ஐயா நமக்கு கால் பண்றாரு? ஒருவேளை துர்காமா பண்றாங்களோ? ஹலோ, சொல்லுங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ ஆ நான் நல்லா இருக்கேண்ணே. ஆமா, இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? கௌரி எங்க இருக்கா?
ஐயா, நாங்க உங்க ஊர்ல தாங்க ஐயா இருக்கோம். துர்கா அம்மாவுக்கு கண் பார்வை வரணுன்றதுக்காக கௌரி அம்மா முழுக்க முழுக்க விரதத்துல இருக்காங்க ஐயா.
ஓ,
அதனால இப்ப நீங்க கௌரி அம்மாவை தொந்தரவு செய்ய முடியாதுங்க ஐயா.
ஐயா, ஏதாவது முக்கியமான விஷயம்னா என்கிட்ட சொல்லுங்க ஐயா. ஏன்னா விரதம் முடிக்கிற வரைக்கும் கௌரி அம்மா யார்கிட்டயும் பேச முடியாதுங்க ஐயா. அதனாலதான் கேக்குறேன் ஐயா. ஏதாவது சொல்லணும்னா என்கிட்டயே சொல்லுங்க ஐயா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே. துர்கா அங்க வந்தாளா இல்லையான்னு மட்டும் சொல்ல முடியுமாண்ணே?
இல்லைங்களே ஐயா, இங்கெல்லாம் வரலங்களே ஐயா. உங்களுக்குள்ள என்னாச்சுங்க ஐயா?
இல்ல இல்ல இல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல. துர்கா கௌரிய பார்க்க வரணும்னு சொல்லிட்டு இருந்தா. நான் இப்பதான் கோர்ட்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்தேன். அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு.
ஐயா, உங்க பேச்சுல ஏதோ பதட்டம் தெரியற மாதிரி இருக்குங்களே ஐயா. ஐயா, தயவு செஞ்சு எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுங்க ஐயா. அப்பதான் ஐயா எங்களால முடிஞ்ச உதவி செய்ய முடியும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே. துர்கா இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல இருப்பா, நான் போய் பாத்துக்கிறேன். ஒன்னும் பிரச்சனை இல்லை. எனக்கு தேவைப்பட்டா நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
சரிங்க ஐயா. துர்கா வந்த உடனே நீங்க எனக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி நிலவரமாவது சொல்லுங்க ஐயா. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஐயா நானே கௌரி அம்மாவை பேச சொல்றேங்க ஐயா.
சரிண்ணே, ஓகேண்ணே, ஓகே. மெடிக்கல் ஷாப்புக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தவ திடீர்னு எங்க போயிருப்பா? வீட்ல இருந்து கொஞ்ச தூரத்தில் தான் மெடிக்கல் ஷாப் இருக்கு. ஆனா மெடிக்கல் ஷாப்ல போய் விசாரிச்சா துர்கா அங்க வரவே இல்லைன்னு சொன்னதா வீணா அண்ணி சொல்றாங்க. அப்ப மெடிக்கல் ஷாப்புக்கு துர்கா போலேனா வேற எங்க போயிருப்பா?
எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன். எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன். தவம் போல் இருந்து யோசிக்கிறேன், அதை தவணை முறையில் நேசிக்கிறேன். கேட்டு கேட்டு நான் கிறங்குகிறேன், கேட்பதை எவனோ அறியவில்லை. காட்டு மூங்கிலின் காதுக்குள்ளே அவன் ஊதும் ரகசியம் புரியவில்லை. எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன்.
கீதாவுக்கு இங்க இருந்து தப்பிக்கிற வழி தெரியும்ல, அவகிட்ட கேட்டு இங்க இருந்து தப்பிக்கிற வழிய பாப்போம். கீதா, கீதா,
அக்கா.
கீதா, என்ன கூட பிறந்த அக்கா மாதிரி நினைச்சுக்க. இங்க இருக்கிற எல்லாரையும் காப்பாத்தணும், அதுக்கு நீதான் உதவி செய்யணும். நீங்க இருந்து எப்படி தப்பிச்சேன்னு மட்டும் சொல்லு. அப்புறம் உன்னை அவங்க திரும்ப புடிச்சு கால்ல சூடு போட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அந்த வலி எப்படிமா இருக்கு?
அந்த வலியை விட என் மனசுல இருக்கிற வலி எனக்கு ரொம்ப அதிகமா இருக்குக்கா. நான் எங்க அப்பா அம்மாவை பார்க்கணும். நான் தான் எங்க அப்பா அம்மாக்கு சம்பாரிச்சு சோறு போட்டுட்டு இருக்கேன். இப்ப இவங்க என்ன கடத்திட்டு வந்துட்டாங்க. இப்ப எங்க அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. நான் அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் இங்க இருந்து தப்பிச்சு போக ஆரம்பிச்சேன்.
கவலைப்படாத கீதா, அப்பா அம்மாவுக்கு எதுவும் ஆகாது. அக்கா கேக்குறதுக்கு மட்டும் நீ நல்லா ஞாபகப்படுத்தி சரியானதை மட்டும் சொல்லு. நீங்க இருந்து தப்பிச்சு போனேன்னு அவங்க எல்லாருமே சொல்றாங்க. அந்த தப்பிச்சு போன வழிய நீ எனக்கு சொல்றியா? கீதா, கீதா, என்ன கீதா? கீதா சொல்லு, கீதா சொல்லு.
அக்கா, நான் உங்களுக்கு அந்த வழியை சொல்றேன். அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒண்ணு செய்யணும் அக்கா.
என்ன செய்யணும்னு சொல்லு கீதா, நான் செய்யறேன்.
எங்க அப்பா அம்மா என்ன நம்பிதான்க்கா இருக்காங்க. நீங்க ஒரு வேளை இங்க இருந்து தப்பிச்சு போனீங்கன்னா எங்க அப்பா அம்மாவை ஒரு நல்ல முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுடுறீங்களா?
இங்க பாரு கீதா, நான் உன்கிட்ட வழி கேக்குறது இங்க இருந்து தப்பிச்சு நான் மட்டும் அங்க போறதுக்கு இல்ல, நான் உங்க எல்லாரையுமே இங்க இருந்து காப்பாத்ததான் போறேன். நீ கண்டிப்பா உங்க அப்பா அம்மாவை போய் பார்க்க தான் போற.
முதல்ல இங்க இருந்து தப்பிச்சு போற அந்த வழியை மட்டும் என்கிட்ட சொல்லு.
அக்கா, உங்களுக்கு பின்னாடி லெஃப்ட் சைட்ல ஒரு பாத்ரூம் இருக்கு. அந்த பாத்ரூம்குள்ள மேல ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த பாத்ரூம்ல பெரிய வாளி ஒண்ணு இருக்கு. அதை கவுத்து அது மேல ஏறி ஜன்னல் கண்ணாடியை உடைச்சிட்டு அந்த வழியா தப்பிச்சுதான் நான் போனேன்க்கா. அந்த வாளியும் உடைச்சு போட்டுட்டாங்க. இப்ப தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் இல்லக்கா.
கவலைப்படாதீங்க, நீங்களும் என்ன மாதிரி தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் எனக்கு இருக்கிற மாதிரி தானே. நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க நாம எங்க போயிட்டோம்னு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு துடிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நமக்கே நல்லா தெரியும். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து தப்பிச்சிடலாம்.
இல்லக்கா, அது ரொம்ப கஷ்டம்.
ஏன் ஏன் இப்படி பேசுற? நம்பிக்கை விட்டுறாத. நான் முதல்ல இங்க இருந்து தப்பிச்சு போய் இந்த இடத்த அடையாளம் காட்டி கண்டிப்பா உங்க எல்லாரையும் காப்பாத்தியே தீருவேன். ஆனா இங்க இருந்து எப்படி தப்பிச்சு போறதுன்னு தெரியல. எனக்கு இப்ப நடந்த ஒரு விபத்துனால என்னோட ரெண்டு கண்ணும் தெரியாம போயிடுச்சு. அதனால நான் இங்க இருந்து தப்பிச்சு போக நீங்க உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அந்த வழியை புடிச்சுக்கிட்டே நான் இங்க இருந்து தப்பிச்சு போயிருவேன். கீதா, எனக்கு ஒரு உதவியை செய். நான் உன்னோட கட்டை அவுத்து விடுறேன். என்ன நீ அந்த ஜன்னல் கிட்ட மட்டும் விட்டுரு. அதுக்கப்புறம் நான் அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறேன்.
இல்லக்கா, என்னால முடியாது. எனக்கு கால்ல சூடு போட்டதால நடக்க முடியலக்கா.
அழாத அழாத. கவி, கவி,
அக்கா இங்க இருக்கேன்க்கா, வாங்கக்கா. அக்கா இந்த பக்கம்.
கவி, கவி,
சொல்லுங்கக்கா.
கவி, அந்த பாத்ரூம்ல இருக்கிற ஜன்னல் கிட்ட மட்டும் கொண்டு போய் விடுறியா? அதுக்கப்புறம் அங்க இருந்து தப்பிச்சு போக நான் பாக்குறேன்.
அக்கா உங்களால முடிஞ்சா முதல்ல என் கை கட்ட கழட்டி விடுங்கக்கா. கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்.
அக்கா, எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் இந்த கட்டை அவுக்க முடியாதுக்கா. அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா கட்டியிருக்காங்க. பிளேடோ இல்ல கத்தியோ இருந்தாதான் இதை அறுக்க முடியும். அதனால நான் சொல்றது கேளுங்கக்கா. நீங்க எல்லாரையும் காப்பாத்துறது முக்கியம் இல்ல அக்கா. நீங்க முதல்ல இங்க இருந்து தப்பிச்சு போங்க. நீங்க உங்களை காப்பாத்திக்கோங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்க்கா. உங்க கைய கட்டாம வச்சிருக்கிறது நல்ல விஷயம்க்கா. சீக்கிரம் கிளம்புங்கக்கா. அக்கா போங்கக்கா, பிளீஸ்க்கா. பாத்து
சரி, எப்படி போகணும், எது வழி, என்னால தப்பிக்க முடியுமான்னு பாக்குறேன்.
நீங்க அப்படியே எழுந்து உங்க இடது பக்கம் திரும்புங்க. இப்ப உங்க இடது பக்கம் திரும்புங்கக்கா. முன்னாடியே 10 அடி போனீங்கன்னா பாத்ரூம் வந்துரும். அக்காக்கா பாத்துக்கா.
அக்கா பாத்துக்கா.
அக்கா பாத்து, அதே கதவு தான், பாத்து போங்க. கரெக்டா போயிட்டீங்கக்கா. அக்கா ஜாக்கிரதை. அக்கா உங்க ரைட் சைட் போங்கக்கா. அக்கா இன்னும் 2 ஸ்டெப் எடுத்து வைங்க. அக்கா மேல தொட்டு பார்த்தா ஜன்னல் இருக்கும். ஆ அதேதான்க்கா. அக்கா அக்கா பாத்து.
கவி, கீதா,
அக்கா சொல்லுங்கக்கா.
தண்ணி கூட இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது எங்க இருக்கு?
அக்கா அப்படியே நேரா வாங்க. அப்படியே உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா போங்கக்கா. அக்கா நேரா போங்கக்கா. கொஞ்ச தூரம் தான்க்கா, இன்னும் கொஞ்ச தூரம் போங்க. அதான்க்கா அதான்க்கா.
பாத்துக்கா. அக்கா பாத்துக்கா.
பாத்துக்கா, ஜாக்கிரதை. அக்கா அந்த பாத்ரூம் கதவை சாத்திக்கோங்கக்கா. அந்த படுபாவிங்க வந்தா மாட்டிக்குவீங்க.
ஐயோ, இவனுங்க வேற வந்துட்டானுங்களே. இந்த நேரம் பார்த்து அக்கா பாத்ரூம்குள்ள தப்பிக்கிறதுக்காக போயிருக்காங்களே, மாட்டிக்குவாங்களோ, பார்த்தா கொன்னுடுவானுங்களே. கடவுளே,
எங்கடா கண்ணு தெரியாத ஒருத்தி இங்க இருந்தா காணோம். டேய், அவ வீட்டை விட்டு தப்பிச்சிருக்க முடியாது. போய் தேடி கூட்டு வாங்கடா அவளை.
ஏய் சொல்லுடி, நீங்க யாரும் எதுவும் சொல்லாம தப்பிச்சு போயிருக்க முடியாது.
என்ன விட்டுருங்க.
ஏய் சொல்லுடி, ஏய் சொல்றி,
அடிக்காதீங்க, எனக்கு தெரியாது.
உண்மையை சொல்றீங்களா இல்லையா? ஏய் உனக்கு தெரியல, எங்கவ எங்கவ சொல்லு.
எனக்கு தெரியாது, தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏய் அசந்த நேரத்துல எஸ்கேப் ஆயிட்டாளே. நீ தானே அடிக்கடி தப்பிச்சு போவ, இங்க இருந்து ஓடுறதுக்கு ட்ரை பண்றவ நீ தானே. ஏய் சொல்லுடி, உனக்கு தெரியாம அவ எங்கேயும் தப்பிச்சு போயிருக்க மாட்டா. சொல்லுடி, இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ஏய் இருடா.